Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது என்ன ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா கொஞ்சம் சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய 25ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய மிக முக்கியமான 12ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான சக்தி வாய்ந்த ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் மிக முக்கியமான சக்தி வாய்ந்த திங்கக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமையானது பங்குனி உத்தரமானது வருது. பங்குனி உத்தரம் மட்டும் கிடையாதுங்க, நாளை நாள் பங்குனி மாதத்துடைய பௌர்ணமி. அதை விட நாளை நாள் இந்தியாவில் ஹோலி பண்டிகையும் கொண்டாடப்படுது. ஸோ இந்த சக்தி வாய்ந்த சிறப்பான நாளில் இன்னொரு ஒரு முக்கியமான சம்பவம் நடக்க போகுது. அது என்ன சம்பவம்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திர கிரகணமானது நடக்க போகுதுங்க. இந்த ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி 2024 நடைபெறக்கூடிய முதல் சந்திர கிரகணங்க நாளை நாள். நாளை நாள் நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தில் இன்னொரு ஒரு எச்சரிக்கையான விஷயம் வந்து இருக்குங்க. சந்திர கிரகணமானது நாளை நாள் சாதாரண நாளில் நடைபெறல. 100 ஆண்டுகளுக்கு பிறகு ஹோலி பண்டிகை அன்னைக்கு பங்குனி உத்தரத்தில் சந்திர கிரகணமானது நடைபெறுது. இது ரொம்பவே அபூர்வமான சந்திர கிரகணமாக பார்க்கப்படுது. பொதுவாக ஒவ்வொரு ஆண்டுமே சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் என கிரகணங்கள் நடக்கும். ஆனால் அந்த கிரகணங்கள் பௌர்ணமி அமாவாசையில் நடக்குமோ தவிர ஸ்பெஷலாக இந்த மாதிரி நடக்கிறது ரொம்ப ரேரு. 100 ஆண்டுகளுக்கு பிறகு நாளை நாள் அதே ஸ்பெஷல் சந்திர கிரகணமானது நடக்குது. இந்த கிரகணம் நடக்கக்கூடிய டைமிங் நாளை நாள் காலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. 10 மணிக்கு ஸ்டார்ட் ஆகியிருக்கக்கூடிய கிரகணமானது மதியம் வரையும் நீடிக்க போகுது. மதியம் ஒரு 3:30 மணி வரையும் இருக்க போகுது. கிட்டத்தட்ட 4 மணி நேரத்துக்கு மேலாக இந்த கிரகணமானது நாளை நாள் நடக்க போகுது. இந்த கிரகணம் நடக்கிறது இப்போ இந்தியாவில் பார்க்க முடியுமா தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது இந்தியாவில் பார்க்கவும் முடியாது, தெரியாது. பகல் டைமில் கிரகணம் நடக்கிறதுனால இந்தியாவில் தெரியாது. மற்ற நாடுகளில் ஒரு சில நாடுகளில் தெரியும். அது நான் எந்தெந்த நாடுகளில் தெரியும் அப்படிங்கிறது வீடியோவில் சொல்லியிருக்கேன் இதுக்கு முன்னாடி. அதை பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோவில் நாம் கிரகண டைமில் ஒரு சில விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணோம். என்னதான் கிரகணம் நடக்கிறது இந்தியாவில் தெரியாது அப்படின்னாலும் கிரகணம் நடக்கிறது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அதனால் சந்திர கிரகணத்தின் போது நாம் வந்து சில உணவுகளை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்படுது.
என்ன உணவு தவிர்க்க வேண்டும், என்ன மாதிரி உணவு நாம் தவிர்த்தா நல்லது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சந்திர கிரகணத்தின் போது நாம் என்ன உணவு நாளை நாள் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் இப்போ தெரிஞ்சுக்குங்க. பொதுவாகவே கிரகண நேரத்தில் ஒருவர் உணவை தவிர்க்க வேண்டும் என்று எப்போதுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜோதிடர்கள் பரிந்துரைக்கிறாங்க. அந்த வகையில் மார்ச் 25ஆம் தேதி இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம், அதுவும் மிக முக்கியமான இரத்த சந்திர கிரகணமானது நாளை நாள் ஏற்பட இருக்கு. இது திங்கட்கிழமை இந்திய நேரப்படி காலை 10 மணிக்கு தொடங்கி மதியம் 3:30 மணி வரைக்கும் கிரகணம் ஏற்படுது. இந்த கிரகணம் ஏற்படக்கூடிய காலத்தில் யாரும் சாப்பிடாம இருக்கிறது நாளை நாள் அவசியம். சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் என எதுவாக இருந்தாலும் கிரகண நேரத்தில் உணவு உண்பதை தவிர்க்க வேண்டும் என்பது ஆன்றோர்களுடைய வாக்கு, அதாவது சான்றோர்களுடைய வாக்காக சொல்லப்படுது. கிரகண நேரத்தில் ஒருவர் உணவை தவிர்க்க வேண்டும் என்று எப்போதும் பரிந்துரைக்கப்படுவதற்கு காரணங்கள் நிறைய இருக்கு. அந்த காரணங்களை தான் இந்த வீடியோவில் இப்போ நான் வலுவாக ஷேர் பண்ண போகிறேன். என்ன காரணம் அப்படிங்கிறத வேதங்கள் குறிப்பிடப்படுவதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. கிரகணத்தின் போது உணவை தவிர்ப்பது மக்கள் நாம் கண்மூடித்தனமாக பின்தொடரக்கூடிய நம்பிக்கை என்று நாம் நினைக்கிறோம். அது வந்து தவறான கருத்தெல்லாம் கிடையாது. ஸோ கிரகண காலம் துர்விஷ்டமானது என்றோ அப்போது நாம் உணவை எடுத்துக்கொள்வதால் நோய்களுக்கு இட்டு செல்வதால் ஒருவர் உணவை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும் என்று வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து விளக்கமாக சொல்லணும்னா புனித ஸ்கந்த புராணத்தில் இந்த கிரகண காலகட்டத்தில் உணவு கூட பரிமாறுவருக்கு மோசமான உடல்நலத்திற்கு ஆளாகுவார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ ஏன் குறிப்பிடப்பட்டிருக்கு, ஏன் இதை நாம் வந்து ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இந்த கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் நாம் சாப்பிட்டா ஆரோக்கியம் பாதிக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கனாவே கிரகண நேரத்தில் நீங்கள் சாப்பிடுவதை அவாய்ட் பண்ணுவீங்க. கிரகணத்தின் போது சாப்பிடலாமா கூடாதா, அதனால் உடல்நலத்திற்கு கேடு ஏற்படுமா இல்லையா என்பது தொடர்பான விவாதம் முடிவில்லாமல் சென்று கொண்டேதான் இன்றளவுக்கு நிறைய பேருக்கு இருக்கு. கிரகணத்தின் போது உணவை தவிர்க்க வேண்டும் என மருத்துவ அறிவியலும் இந்திய புராணங்களும் கூட கூறுறாங்க. ஒரு தடுப்பு நடவடிக்கையாக ஆபத்தான பாக்டீரியாக்களிலிருந்து கதிர்வீச்சுக்கள்ல இருந்து உணவுப் பொருட்களை பாதுகாக்கிறதுக்கு துளசி இலைகள் அல்லது தர்பை புல் கொஞ்சம் போட்டு வைக்க சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் போட்டு வைத்தா அந்த கிரகணத்துடைய தாக்கம், அதாவது அந்த ஆபத்தான பாக்டீரியாக்கள் கதிர்வீச்சுக்கள்ல இருந்து உணவானது பாதுகாக்கப்படுது. ஸோ இப்படி போட்டு வைக்கக்கூடிய அளவுக்கு பாக்டீரியால இந்த கிரகணத்தின் போது அதிகமாகவே வெளிப்படும். அதனால தான் கிரகண டைமில் சாப்பிடக்கூடாது என்று வலியுறுத்தப்படுது.
அதே போல் கிரகணத்தின் போது சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய தீங்கு விளைவுகள் என்னங்கிறதையும் சொல்லிடுறேன். சூரியனுக்கும் பூமிக்கு இடையே சந்திரன் வரும்போது சூரிய கிரகணமும், சூரியன் சந்திரனுக்கு இடையே பூமி வரும்போது சந்திர கிரகணமும் ஏற்படுகிறது. இந்த கிரகண காலத்துல மனிதனுடைய உடல்நலத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கதிர்வீச்சுக்கள் அந்த வானத்திலிருந்து வெளியாகிறது. இந்த கதிர்வீச்சுக்கள் உணவை மோசமாக பாதிக்கக்கூடியதாக மாற்றும். அதை விட தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்களை இது அதிகமாக ஏற்படுத்தும். அந்த பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய உணவை நாம உட்கொள்ளும் போது உடல்நல கோளாறு ஏற்படும் மற்றும் வெவ்வேறு நோய்களுக்கு அது வழிவகுக்கும். ஸோ வல்லுநர்கள் சிலர் நம்பப்பட்ட இந்த கதிர்வீச்சுக்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை, அவை அடுத்த பிறப்பிலும் கூட பின்விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்தவை என நிரூபித்து கூறியிருக்கிறாங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் கிரகண நேரத்தில் சாப்பிடக்கூடாது என்று இவ்வளோ வலுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. இப்போ தெரிஞ்சிருப்பீங்க நாளை நாள் கிரகண நேரத்தில் ஏன் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்தை. அதே போல் ஒரு சிலருக்கு இந்த சந்திர கிரகணத்தின் கதிர்கள் சமைத்த உணவை கூட பாதிக்கும் என்று சொல்லப்படுது. கிரகண காலத்தில் அந்த உணவை நாம் உட்கொள்ளும் போது அது நம்ம உடலில் அஜீரணத்தை ஏற்படுத்தும். அஜீரணம் ஏற்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக வயிற்று வலியானது ஏற்படும். ஒரு சில மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் கிரகண காலத்தில் சாப்பிடுவது அஜீரணத்தை ஏற்படுத்துகிறது என்று உண்மையை நிரூபிச்சிருக்காங்க. ஸோ அந்த நிரூபணமாகிறது நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரியாமல் நம்ம கிரகண நேரத்தில் சாப்பிட்டுறோம். அப்படி சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் அந்த அஜீரணத்தை ஏற்படுத்துவது, வயிற்று வலி வருவதை பற்றி கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக நாளை ஒரு நாள் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் நாளை நாள் நாம் தெரியாமல் சமைத்துட்டோம், எப்படி சமைத்த உணவை நாம் பாதுகாக்காக வைக்கிறது அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. சில வீடுகளில் சந்திர கிரகணம் என்றால் அன்று கிரகணம் முடிவு வரையும் சமைக்க மாட்டாங்க. ஆனால் நம்மள சில பேர் அப்படியெல்லாம் இருக்க முடியாது, சமைக்காமல் இருக்க முடியாத சூழலால் தவிர்க்க முடியாத நிலையில் இருப்பவங்க சமைத்திருப்போம். அப்படி சமைத்த உணவு அதிகமாக இருக்கு, அதை வீணாக்க விரும்பாதவர்கள் சமைத்த உணவு நாளை நாள் எதுவாக இருந்தாலும் அது மீது துளசி அப்படி இல்லைன்னா தர்பை புல் போட்டு வைத்துடுங்க. அதிகமாலாம் இல்லை, ஒரு 2-3 போட்டு வைங்க. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று உணவின் மீது போட்டு வைத்தாலும் தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரிக்காலும் காற்றுகளும் பாக்டீரிக்காலும் அந்த கதிர்வீச்சுக்களை தடுக்கும். அந்த பாக்டீரிக்கால் அந்த கதிர்வீச்சு இதை ரெண்டையுமே தடுக்கக்கூடிய சக்தி துளசிக்கும் தர்பை புல்லுக்கும் இருக்குது. அதனால் சமைத்த உணவில் அது மஸ்ட்டாக போட்டு வைத்துடுங்க. அவ்வளவுதாங்க. சிம்பிளாக இதை நீங்கள் செய்தீங்கன்னாவே கதிர்வீச்சு தாக்கத்திலிருந்து தப்பித்து கொள்ளலாம். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நாளை நாள் நடக்கக்கூடிய சந்திர கிரகணத்தினால ஏன் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை ஷேர் பண்ணேன். ஸோ சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு காரணம் என்னன்னு தெரியாமல் இருந்தவங்களுக்கு இன்னைக்கு இந்த வீடியோவில் அதனுடைய காரணம் லைவாக தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை ஒரு நாள் கவனமாக இருங்க.
இந்தியாவில் கிரகணம் நடக்கிறது தெரியாமல் இருந்தாலும் கிரகணம் நடக்கிறது கண்டிப்பாக நடக்கும். ஸோ அதனால் நாம் வந்து கொஞ்சம் சேஃபாக இருக்கணும்னா இந்த மாதிரி சில விஷயங்களை ஃபாலோ பண்ணும். அதில் மஸ்ட்டாக சாப்பிட்ற விஷயத்தில் ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கணும். ஸோ கண்ட்ரோலாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த தாள்களை தெரிஞ்சதுக்கு பின்னாடி இந்த தாள்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் நடக்கக்கூடிய இந்த கிரகணத்தை பற்றியும் இந்த கிரகணத்தில் சாப்பிடாம இருக்கக்கூடிய இந்த தாள்களை பற்றியும் தெரிஞ்சு நாளை ஒரு நாள் சாப்பிடாம இருக்கட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து கவனமாக இருக்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.